வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி டு கழுகுமலை ரோட்டில் கோவில்பட்டியிலேருந்து ஒரு எட்டு டு ஒம்பது கிலோமீட்டர் தூரத்தில் நால்ட்டமுத்தூர் நேஷ்னல் ஹைவே அந்த முக்கு ரோடு இருக்கு இல்லையா பாலம், அதிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் கழுகுமலை போகிற வழியில் போகும்போது ரைட் சைடில் ரோட்டு மேலே பத்து சென்டு தெற்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டோட்டலாக பத்து சென்டு, ரோடு முகப்பு ஐம்பது அடி வரும். ரோடு முகப்பு ஐம்பது அடி, தெற்கு பார்த்த சைட்டு, ரோட்டு மேலே கமர்ஷியல் பர்பஸுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். குடோன் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணலாம். டோட்டலாக பத்து சென்ட் இருக்குது, தெற்கு பார்த்த சைட்டு. நால்ட்டமுத்தூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் முடுக்கலாம்பட்டி தாண்டி வாண்டரம்பட்டிக்கு முன்னாடியே வந்துடும் உங்களுக்கு. டோட்டலாக பத்து சென்ட்டு தெற்கு பார்த்த சைட்டு. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு மூன்றரை லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு மூன்றரை லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக பத்து சென்ட் இருக்குது. ரோடு முகப்பு ஐம்பது அடி வரும். ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அருமையான இடம், பத்து சென்ட் லோ பட்ஜெட்டு, சென்ட்டு மூன்றரை லட்சம் தான் உங்களுக்கு. அந்த அந்த ரோடு வந்து ஃபோர் வே ஆகும்போது உங்களுக்கு வந்து நல்ல வேல்யூ கிடைக்கும். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு எட்டு டு ஒம்பது கிலோமீட்டர் தூரம் வரும். நால்ட்டமுத்தூர்லேருந்து மூணு கிலோமீட்டர் தூரம் வரும். கழுகுமலையிலேருந்து ஒரு பன்னெண்டு டு பதிமூணு கிலோமீட்டர் தூரம் வரும். சைட்டு வந்து தெற்கு பார்த்த சைட்டு தான். ரோடு முகப்பு ஐம்பது அடி, ரோட்டு மேலேயே இருக்குது. உங்களுக்கு ரோடுக்கும் ஹைவே கல்லும் இருக்குது. ஹைவேக்கு இதுக்கு வந்து ஒரு ரெண்டு அடி டிஃப்ரென்ஸ் இருக்குது இந்த இடத்துக்கும். Thank you friends.